இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டிசைன் பிளவுஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு டிசைன் பிளவுஸ். ஆனால் பல சோதனைக்கு பிறகு இந்த டிசைன் பிளவுஸ் நான் தச்சிருக்கேன். வீடியோக்குள்ளே உள்ளே போய் பாருங்கள், எவ்வளோ வந்து இந்த டிசைனை தச்சிட்டு அது எவ்வளோ சிரமப்பட்டு தச்சிருக்கேன் அப்படின்றதை நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். இப்போ வந்து எப்பயும் போல் நம்ம 2.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். 2.5 இன்ச்சு எடுத்துகிட்டு உங்கள் ப்ளவுஸுக்கு தக்கன உயரத்தை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கழுத்து பாக்ஸ் போட்டு வரைஞ்சி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸிலேருந்து இந்த மாதிரி வளைவாக நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வளைவு வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி வளைவாக நீங்கள் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து நல்லா அகலமாக கொடுக்கும். வேணாம் அப்படின்றவங்க இந்த 2.5 இன்ச்சிலே இந்த வளைவாக போட்டுக்கலாம். இப்போ கேன்வாஸு நம்ம உள்ளே வச்சு நம்ம ஏற்கனவே கட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்ம கேன்வாஸு நம்ம தச்சு திருப்பும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த சேஃபும் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். அதனால் அந்த கேன்வாஸை வச்சு நான் கட் பண்ணிட்டேன். இது ஒரு 1.5 இன்ச்சு வர்ற மாதிரி இந்த கேன்வாஸை அதே ஷேப்புக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேன்வாஸ் இதில் வச்சு நம்ம அயன் பண்ணிக்கலாம். இப்போ கேன்வாஸ் அயன் பண்ணிவிட்டு நம்ம வெளி துணியை நம்ம வச்சுட்டு அது மேலே லைனிங்கை வச்சு இந்த மாதிரி பின் போட்டுக்கலாம். பின் போட்டுட்டு நீங்கள் தைங்க, அந்த ஷேப் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ இந்த வளைவு ஷேப்புக்கு நம்ம அப்படியே தச்சு நம்ம திருப்ப போகிறோம். இந்த டிசைன் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வீடியோக்குள்ளே நடுவில் பாருங்கள், அது ஒரு இந்த சின்ன ஒரு மிஸ்டேக்காக ஆயிடுச்சு. இப்போ எப்பயும் போல் நம்ம தச்சு திருப்பிக்கலாம். இப்போ தச்சு திருப்பியாச்சு. இது மேலே நம்ம அமுக்கடி போட்டு தச்சிடலாம். இப்போ தச்சு திருப்பிட்டு நம்ம அமுக்கடி போட்டு தச்சிட்டோம். இப்போ இந்த கழுத்து பகுதியிலிருந்து ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக வந்து அந்த ஷேஃபுக்கு வந்து ஃபுல்லாக நம்ம 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த சைடு கழுத்து வர வரைக்கும் நம்ம அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வளைவு நம்ம வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த 1 இன்ச்சு மார்க்கில் இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் இந்த வளைவாக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம சாரியோட துணியை எடுத்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம்.
சாரீ கிளாத்லேருந்து 2.5 இன்ச்சு அகலமும் 2.5 இன்ச்சு உயரமும் எடுத்துகிட்டு நம்ம ஒரு பூ சேஃபுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த சைடு 2.5 இன்ச்சு, இந்த சைடும் 2.5 இன்ச்சு. இதே மாதிரி வந்து நீங்கள் அளவுகள் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, இந்த துணி வந்து ரொம்ப வந்து அது பிசுறு பிசுறாக வந்து உறிஞ்சிட்டு வர மாதிரி வந்துடுச்சு. நான் டிசைன் வந்து இந்த டிசைன் தான் அவங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் நானும் கஷ்டப்பட்டு இந்த டிசைனை வச்சுட்டேன். வச்சுட்டு தச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பாதி துணி வந்து உறிஞ்சிட்டே போயிடுச்சு. அந்த உள்ள அந்த சேஃப்லாம் நம்ம வைக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த டிசைனை நான் தச்சிருக்கேன். இப்போ இதே மாதிரி நம்ம டிசைனை வந்து 2.5 இன்ச்சில் இந்த மாதிரி பூ மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ அந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அதில் வந்து நம்ம வச்சு நம்ம அடிக்க போகிறோம். இப்போ இங்கே வச்சு அடித்ததில் தாங்க ரொம்ப அந்த பிசுறுலாம் நிறைய தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதை கட் பண்ணி கட் பண்ணி மறுபடியும் நம்ம அந்த பிசுறுகள் வந்து வரத்தான் செஞ்சிச்சு. அதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் அந்த வீடியோவில் நான் பண்ணியிருக்கேன். அது பிரிஞ்சு வராமல் எப்படி தைக்கிறது அப்படின்றதையும் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே டிசைன் வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து நான் கஷ்டம் அப்படின்லாம் சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான டிசைன் தான் இது. அதாவது இந்த துணியில் இந்த டிசைனை வைக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். ஏன்னா இதே நம்ம ஒரு வேறு துணியில் வந்து காட்டன் துணி இந்த மாதிரி வேறு எதெல்லாம் நம்ம டிசைன் வச்சோம்னா பக்காவாக சூப்பராக அந்த டிசைன் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த துணி வந்து சில்க் துணி அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த பிசுறு பிசுறாக வர்றதுனால அந்த டிசைன் வந்து கொஞ்சம் சொதப்பிருச்சு. மற்றபடி பிரியாத துணியில் நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டிசைன் ப்ளவுஸ் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து ஒவ்வொரு டிசைனையும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஒரு தடவை அந்த டிசைன் ப்ளவுஸை பார்த்தாவே போதும், உங்களால் கண்டிப்பாக அந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். நம்மளுக்கு டிசைன் ப்ளவுஸ் தைக்க தெரியலன்னு கவலைப்படாதீங்க. ஒரு டிசைனை நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த டிசைன் வந்து நீங்கள் வீடியோ பார்க்க தேவையில்லை, நீங்களாவே தைச்சிருங்க. அந்த அளவுக்கு வந்து டிசைன் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது கிளாஸ் போய் தான் நம்ம கற்றுக்கணும்னு கிடையாது. இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தே நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ இந்த பிசுறுலாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ அளவுக்கு நம்ம கட் பண்ணி அந்த பிசுறுகளை எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துடலாம்.
இப்போ கட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு எவ்வளோ பிசுறு கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த பிசுறு வந்து வராமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன டிப்ஸ் தான் இதில் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து டிசைன் ப்ளவுஸுக்கு வந்து நம்ம அந்த பசை ஒட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த பசை வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ பிசுறு வந்து இதில் வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த பசையை வந்து அந்த ஓரமாக நம்ம வந்து ஒட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நூல் வந்து எடுத்துக்கிறாமல் நல்லா ஒட்டிரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த பிசுறு எதுவுமே இல்லை, அது நல்லா ஒட்டிக்கிச்சு. அப்போ வந்து நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி தாங்க இந்த டிசைன் ப்ளவுஸை நான் முடித்தேன். இப்போ உங்களுக்கு சைடில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ துணி வந்து பிரிஞ்சு இருக்குது அப்படின்றத. இப்போ இது மேலே வச்சு லேஸ் வச்சு நம்ம அதே கலரில் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இந்த லைட்டாக பிசுறுலாம் இருக்குது, இன்னும் கட் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும் போதே அதை நம்ம தைச்சிடலாம். இந்த பூ வடிவத்தை நம்ம 2.5 இன்ச்சு பீஸ் வந்து கட் பண்ணி தைச்சிட்டு அது மேலே லேஸ் வச்சு தைச்சிட்டு அது மேலே பாசி வச்சு நம்ம தூக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு பாசி வச்சு தைக்கிறோம். அது ஒரு டிசைனாக நம்மளுக்கு இருக்குது. இந்த சைடு வந்து நம்ம எப்பயும் போல் நம்ம தைச்ச பின்னாடி முன்பகுதி பின்பகுதி எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு கை எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம எப்பயும் போல் கல் ரோல் வச்சு அடிக்கிறது தான். அதனால தான் அந்த வீடியோ நான் எடுக்கலை. அதே வந்து கல் ரோல் வந்து எப்பயும் போல் நம்ம தைக்கிறது ஈஸியாக தானே இருக்கும். அதனால் அந்த வீடியோவும் எடுக்கலை. இப்போ பாருங்கள், பல பிரச்சனைக்கு பின்னாடி ஒரு சூப்பரான டிசைன் ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.